இந்த சோமவார அஸ்வத்த பிரதர்ஷனம் சொல்லுவா. அஸ்வத்தம்னா அரச மரம். இந்த அரச மரத்தை திங்கட்கிழமை வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுலேயும் கார்த்திகை சோமவாரம் அப்படின்னா இன்னும் ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த அரச மரத்தை பற்றி சொல்லும்போது பகவான் கீதையில் நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன், மர விருட்சங்களில் நான் அரசாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அப்பேற்பட்ட அரச மரத்தை அந்த கார்த்திகை மாதம், அந்த ஈஸ்வரனுக்குரிய மாதமான கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரம் திங்கட்கிழமை அன்றைக்கு அந்த அஸ்வமரத்தை பிரதர்ஷனம் பண்ணி வந்தால் எப்பேற்பட்ட வியாதிகள் இருந்தாலும் வியாதிகள் குணமாயிடும். எப்பேற்பட்ட அவளுக்கு குறைகள் இருந்தாலும் அத்தனை குறைகளும் நிவர்த்தி ஆகும். இது வந்து ஒரு அந்த அன்றைக்கு அஸ்வமரத்துக்கு பூ ப பொட்டு வச்சு இதெல்லாம் சமைச்சு ஒம்பது பிரதர்ஷனம், இருபத்தி ஏழு பிரதர்ஷனம் அந்த மாதிரி பிரதர்ஷனம் பண்ணி வந்தால் குழந்தை இல்லாதவளுக்கு குழந்தைகள் மட்டும் இல்லாமல் அவ வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். ஒரு சோமவார அஸ்வ அஸ்வத்த பிரதர்ஷனத்துக்கு இவ்வளோ பலன் சொல்லியிருக்குன்னா, கார்த்திகை மாத சோமவார அஸ்வத்த பிரதர்ஷனம் பண்ணால் எப்பேற்பட்ட வியாதிகள் மட்டும் இல்லாமல் எல்லா விதமான மிருத்தி தோஷங்களும் போய் குழந்தை இல்லாத குழந்தைகளும் திருமண தடைகளும் நீங்கி வாழ்க்கையில் எல்லாரும் வளமும் நலமும் பெறுவதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு வருகின்ற சோமவார கார்த்திகை சோமவார அஸ்வத்த பிரதர்ஷனம்.